வணக்கம். ஜே கிருஷ்ணமூர்த்தியோட Think on These Things புத்தகம் பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
கல்வி, வாழ்க்கை, அப்புறம் நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு அவர் சொல்ற சில முக்கியமான விஷயங்களை நாம பார்க்கலாம். நீங்க கொடுத்த அந்த புத்தகத்தோட சில அத்தியாயங்கள் தான் நமக்கான ஆதாரம்.
ஆமா, கிருஷ்ணமூர்த்தி வந்து நம்ம வழமையா யோசிக்கிற முறையையே, குறிப்பா கல்வி, அப்புறம் இந்த அக சுதந்திரம் பத்தி நாம வச்சிருக்கிற கருத்துக்களை எல்லாம் கேள்வி கேக்குறாரு.
ம்.
நாம ஏன் சில விஷயங்களை நம்புறோம், ஏன் இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி நம்ம நாமே கேட்டுக்க தூண்டுறதுதான் அவரோட நோக்கம்னே சொல்லலாம்.
அப்போ அவர் பதில்கள் தரதை விட கேள்விகள் கேட்கறதுல தான் குறியா இருக்கார்.
ஆமா, அதுதான் சுவாரஸ்யம். அவர் வந்து தயாரா பதில்கள் கொடுக்கறதே இல்ல, சரியான கேள்விகளை எழுப்புறதுல தான் அதிகம் கவனம் செலுத்துறார்.
சரி, அப்போ ம், அந்த முதல் கேள்வியில இருந்தே ஆரம்பிக்கலாம். கல்வி எதுக்கு? நல்ல வேலைக்கு போறதுக்கா இல்ல வாழ்க்கையை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கா? இதுதானே அவர் கேட்கிற முதல் பெரிய கேள்வி.
கரெக்ட், அதுதான் அடிப்படையான கேள்வி.
பரீட்சையில மார்க் வாங்குறது, கணக்கு, சயின்ஸ் கத்துக்கிறது, இதெல்லாம் தாண்டி வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெருசு, ஆழமானதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அவர் வந்து வாழ்க்கையோட முழு செயல்முறையும் புரிஞ்சுக்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அதுல வந்து அழகு, சோகம், நம்ம உறவுகள், பயங்கள்னு எல்லாமே அடங்கும்.
வெறும் திறமைகளை மட்டும் வளர்த்துக்கிட்டு ஒரு மிஷின் மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்றாரா?
அதேதான், அதுக்கு எதிராக தான் அவர் பேசுறாரு. உண்மையான புத்திசாலித்தனம்ங்கிறது என்னன்னா, பயம் இல்லாம சுதந்திரமா சிந்திக்கிறது.
ம்.
எது உண்மைன்னு மத்தவங்க சொல்றத வச்சு இல்லாம நாமளே சுயமா கண்டுபிடிக்கிற அந்த ஆற்றல். இதுக்கு வந்து பயமில்லாத ஒரு சூழல் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
அப்ப கல்விங்கிறது வெறும் தகவல்களை கொடுக்கறதா இல்லாம ஒரு விதமான, எப்படி சொல்றது, ஒரு புரட்சி மனப்பான்மையை உருவாக்கணுமா?
ஆமா, புரட்சி.
மத்தவங்கள அப்படியே ஃபாலோ பண்றது, பழைய சம்பிரதாயங்களுக்கு கட்டுப்பட்டு போறது, இதுக்கெல்லாம் எதிரா யோசிக்க தூண்டணுங்கிறாரா?
நிச்சயமா. ஆனா அவர் சொல்ற புரட்சி வந்து வெளியில நடக்கிற அந்த அடிதடி புரட்சி இல்ல.
ஓ.
அது உள்ளுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு மாற்றம். ரொம்ப அமைதியான, ஆழமான மாற்றம்.
அதுக்கு பயம் இருக்கக்கூடாதா?
அதுதான் முதல் தேவை. பயத்திலிருந்து விடுதலை. சுதந்திரம்ங்கிறது பயம், நிர்பந்தம், பாதுகாப்பு வேணுங்கிற அந்த தேடல், இது எதுவுமே இல்லாத ஒரு மனநிலை.
சும்மா இஷ்டத்துக்கு இருக்கிறது இல்லையா?
இல்லவே இல்ல, அது சுதந்திரம் இல்ல. நம்ம பெற்றோர்கள், சமூகம், நம்மளோட நம்பிக்கைகள், இதெல்லாம் நம்ம மேல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம், சரி.
அப்புறம் அதுல இருந்து விடுபடணும்னு அவர் ரொம்ப ஆழமா சொல்றாரு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நாம எல்லாரும் ஏதோ ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகித்தானே இருக்கிறோம். யாரோ ஒருவராக ஆகணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குமே.
ஆமா, இருக்கு. ஆனா அதுதான் பிரச்சனைங்கிறார் அவரு.
அப்படியா?
எப்போ நாம யாரோ ஒருவராக ஆகணும்னு நினைக்கிறோமோ அப்பவே சுதந்திரத்தை இழந்துடுறோம்னு சொல்றாரு. அந்த லட்சியமே ஒரு விதமான பயத்தையும் போட்டியும் உருவாக்குது.
ஓ,
உண்மையான சுதந்திரம் இந்த லட்சியத்திலிருந்தும் சமூகம், பெற்றோர் சொல்றத அப்படியே ஏத்துக்கிறதுல விடுபடுவதுதான். வெளியில புரட்சி பண்றதை விட இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற புரட்சி தான் உண்மையானது, ரொம்ப முக்கியமானது.
அவர் இந்த உலகத்தையே ஒரு பைத்தியக்கார உலகம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அதிகார போட்டி, சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்கணும்னு பாக்குறது, இப்படிப்பட்ட உலகத்துல நாமளும் போய் பொருந்திக்கிறதுக்கு தான் இப்போ இருக்கிற கல்வி பெரும்பாலும் நம்மளை தயார்படுத்துதுன்னு சொல்றாரு. இது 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 கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
அதனாலதான் புத்திசாலித்தனமும் அன்பும் மலரணும்னா பயமில்லாத சூழல் வேணும்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
பயம் இருந்தா?
பயம் இருந்தா புத்திசாலித்தனம் இருக்காது. அன்புக்கு அங்கே இடம் இல்ல. பயம் நம்ம சிந்தனையே முடக்கி போடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க பயத்துல இருக்கும்போது உங்களால தெளிவா சிந்திக்க முடியுமா, இல்ல அன்பு செலுத்த முடியுமா?
இல்ல, முடியாதுதான், உண்மைதான். பயம் இருந்தா எதுவும் சரியா வராது. சரி, இந்த பயம், கட்டுப்பாடுகள் இதையெல்லாம் தாண்டி உண்மையான புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்க சுய அறிவுக்கு வரணும்னு சொல்றாரு.
ஆமா.
அதாவது நம்மை நாமே தெரிஞ்சுக்கணும். அது எப்படி அது எப்படி சாத்தியம்?
நம்மை நாமே கவனிக்கிறது மூலமா தான். குறிப்பா நம்ம உறவுகள்ல நாம எப்படி நடந்துக்கிறோம்னு கவனிக்கணும்.
ஓ.
ஆனா அங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தீர்ப்பு சொல்லாம, ஒப்பிடாம சும்மா கவனிக்கணும்.
சும்மா கவனிக்கிறது.
ஆமா. உறவுகள் ஒரு கண்ணாடி மாதிரி, அதுல நாம நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். ஆனா அந்த கண்ணாடியில பாக்குறத வச்சு நான் இப்படி இருக்கேன், அப்படி இருக்க கூடாதுன்னு உடனே முடிவு பண்ணாம ஏன் அப்படி இருக்கோம்னு புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
சுயம் பத்தி கூட அவர் சொல்றாரு, நான் நம்ம நினைக்கிறோமே அது பத்தி. அது வெறும் தனிப்பட்ட ஆள் இல்ல, அது ஒரு பெரிய தாக்கத்தோட தொகுப்புன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, கரெக்ட். நம்ம சுயம்ங்கிறது நாம படிச்ச புத்தகங்கள், கேட்ட விஷயங்கள், நம்ம தலைவர்கள், நம்ம சமூகம்னு இப்படி பல விஷயங்களோட தாக்கம். நம்ம மனசுங்கிறது மொத்த மனித குலத்தோட மிச்சம், கடந்த மாலத்தோட ஒரு தொகுப்புன்னு புரிஞ்சுக்கிட்டா ஒரு பெரிய கருணை வரும்னு சொல்றார்.
கருணையா? எப்படி?
நாங்கிற அந்த சின்ன வட்டத்தை தாண்டி பார்க்க இது உதவும். அப்போ உண்மையான சிந்தனைங்கிறது எந்த விதமான பாரபட்சம், நம்பிக்கை இல்ல ஒரு குறிப்பிட்ட முடிவுக்கு வரணுங்கிற எண்ணம் இல்லாம ரொம்ப சுதந்திரமா இருக்கிறது.
அப்போ அறிவு அறிவு தேவை இல்லையா, இல்ல அதுவும் பிரச்சனையா? அவர் அறிவை பத்தி ரெண்டு விதமா சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, நல்ல கேள்வி அது. அவர் அறிவை ரெண்டா பிரிக்கிறாரு. ஒன்னு தொழில்நுட்ப அறிவு.
Technical knowledge.
ஆமா, ஒரு பாலம் கட்ட, ஒரு மிஷினை இயக்க இது தேவை. இது ரொம்ப முக்கியம், இது இல்லாம இருக்க முடியாது.
சரி.
இன்னொன்னு உளவியல் அறிவு, சைக்கலாஜிக்கல் நாலேஜ். அதாவது நம்ம நம்பிக்கைகள், மரபுகள், நம்ம கடந்த கால அனுபவங்கள், இதெல்லாம் சேர்ந்து உருவாகிற ஒரு நான் இப்படிதான்ங்கிற அறிவு.
ம்.
இந்த ரெண்டாவது வகை அறிவு நாம உண்மைய பாக்குறதுக்கு ஒரு தடையா இருக்கலாம்னு சொல்றாரு. ஏன்னா அது நம்ம ஒரு வட்டத்துக்குழியே அடைச்சு வைக்குது.
புதுசா எதையும் பார்க்க விடாம.
அதேதான், பழைய கண்ணாடியை வச்சு எல்லாத்தையும் பார்க்க வைக்குது.
ஓ, அப்ப புத்தகங்கள் படிக்கிறது, அனுபவங்கள் மூலமா கத்துக்கிறது இதுக்கும் அவர் சொல்ற இந்த விழிப்புணர்வு மூலமா கத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரா?
நிச்சயமா, அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. விழிப்புணர்வோட கவனிக்கிறதுங்கிறது ரொம்ப வேற மாதிரி. அதுல நீங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கிற முடிவுகளோட அணுக மாட்டீங்க. அந்தந்த கணத்துல என்ன நடக்குதுன்னு அப்படியே பாப்பீங்க. இது வந்து தொடர்ந்து கத்துக்கிற ஒரு நிலை.
சரி சரி, இப்ப வாழ்க்கைய பத்தி பேசுவோமே. நமக்கு உண்மையிலே பிடிச்ச விஷயத்த கண்டுபிடிச்சு செய்யறது எவ்வளவு முக்கியம்னு அவர் சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
அது சும்மா ஒரு வேலைன்னு இல்லாம.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. நீங்க உண்மையிலேயே எதை செய்ய விரும்புறீங்கன்னு கண்டுபிடிச்சு அதுல உங்க முழு மனசையும் இதயத்தையும் செலுத்தும் போது அந்த சாதாரணம்ங்கிற விஷயமே போயிடும்னு சொல்றாரு.
ம்.
அது வந்து போட்டி, பொறாமை, லட்சியம் இதெல்லாம் நீக்கிடும். ஒரு புதுவிதமான சமூகத்துக்கு இதுதான் அடிப்படைன்னு சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு.
இது படைப்பாற்றலோட நேரடியா தொடர்புடையது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆழ்ந்த அதிருப்தி தான் படைப்பாற்றலோட மூலம்.
அதிருப்தியா?
ஆமா, ஆனா இது சும்மா புலம்புற அதிருப்தி இல்ல. அது ஒரு சந்தோஷமான தீவிரமான நெருப்பு மாதிரி. நிறைய பேர் இந்த நெருப்பை அணைக்க தான் பாப்பாங்க. டிவி பார்த்து, சினிமாவுக்கு போய், இல்ல ஏதோ ஒரு குருவை பின்பற்றி.
ஆமா, கவனத்தை திசை திருப்ப.
அதேதான். ஆனா அந்த அதிருப்திய சரியா புரிஞ்சுக்கிட்டா அதுதான் புதுசா ஒண்ணு உருவாக்குறதுக்கு ஆரம்பம்.
அப்போ படைப்பாற்றல்ங்கிறது வெறும் கலை சம்பந்தப்பட்டது இல்லையா?
அது ஒரு மனநிலையா?
கரெக்ட், அது ஒரு மனநிலை.
அது தன்னை மறக்கிறது, எளிமையா இருக்கிறது, அன்பு செலுத்துறது, இதோடெல்லாம் சம்பந்தப்பட்டது. அன்பை பத்தி அவர் பேசும்போது அது ரொம்ப அடிப்படையான ஒண்ணுன்னு சொல்றாரு.
ம்.
ஆனா அவர் சொல்ற அன்பு அது வந்து சார்ந்து இருக்கிற அன்பு இல்ல. நீ என்ன நேசிக்கிறதால நான் உன்னை நேசிக்கிறேங்கிற மாதிரி இல்ல.
அப்போ எப்படி?
அது இந்த பூமியை நேசிக்கிறது, எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறது, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத அன்பு. அந்த அன்பு இருந்தா தானாவே ஒரு ஒழுங்கு வரும்னு சொல்றாரு.
அன்பு இருந்தா ஒழுங்கு வருமா? அப்போ டிசிப்ளின், ஒழுக்கம், அத பத்தி அவர் என்ன சொல்றாரு? அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஒழுக்கமே தேவை இல்லைங்கிற மாதிரி சொல்றாரா?
இது வந்து ஆமா, இது நிறைய பேருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். அவர் ஒழுக்கத்தை அசிங்கமானது, அழிவுகரமானதுன்னு கூட சொல்றாரு.
அப்படியா?
ஏன்னா வழக்கமா ஒழுக்கம்ங்கிறது பயத்திலிருந்தும் எதிர்ப்பிலிருந்தும் வருது. இத செய், இத செய்யாதேன்னு மத்தவங்க போடுற விதிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. இது வந்து அன்பு, புரிதல் இதிலிருந்து வர்ற இயல்பான ஒழுங்குக்கு நேர் எதிரானது.
ஓஹோ.
அன்பு இருந்தா நீங்க சரியாதான் இருப்பீங்க, அதுக்கு தனியா ஒரு டிசிப்ளின் தேவையில்லைங்கிறது அவர் கருத்து.
இது உண்மையிலேயே புரட்சிகரமான சிந்தனை தான். இதே மாதிரி மதத்தை பத்தியும் அவர் கருத்துக்கள் ரொம்ப வேறுபட்டிருக்கு இல்லையா?
ஆமாம்.
சடங்குகள், கோவில்கள், குருக்கள் இதெல்லாம் உண்மையான மதம் இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, அவர் பார்வையில இதெல்லாம் வெறும் விழிப்பூச்சுதான். நம்பிக்கைங்கிறது மக்களை பிரிக்குது, உண்மையை தேடுறத தடுக்குதுன்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவர், ஹிந்து, முஸ்லீம்னு பிரிஞ்சு சண்டை போடுறதுக்கு இந்த நம்பிக்கைகள் தானே காரணம்.
ம்.
உண்மைதான்.
உண்மையான மதம்ங்கிறது எந்த அமைப்புலயும் சடங்குலயும் இல்ல. அது நீங்களே ஸ்வயமா உண்மைய கண்டுபிடிக்கிறது, நன்மையாகவும் அன்பாகவும் வாழ்றது. அது ஒரு தனிப்பட்ட தேடல், மத்தவங்க சொல்றத நம்புறதில்ல.
அப்போ சமூகம், நாம வாழ்ற இந்த சமூக அமைப்பு பத்தி என்ன சொல்றார்? அதுவும் இந்த லட்சியம், பயம் இதோட அடிப்படையில தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி தெரியுதே.
கரெக்ட். சமூகம்ங்கிறது அடிப்படையில மனிதர்களுக்குள்ள இருக்கிற உறவுகள் தான். ஆனா அந்த உறவுகள் பெரும்பாலும் லட்சியம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருந்திக்க பாக்குற முயற்சி, பயம் இதுல தான் உருவாகிருக்கு.
ம்.
இந்த அமைப்புக்கு எதிரா ஒரு முழுமையான புரட்சி தேவைன்னு சொல்றார். சும்மா சிறைக்குள்ளேயே சில வசதிகளை அதிகப்படுத்துற மாதிரி சின்ன சின்ன சீர்திருத்தங்கள் செஞ்சு பிரயோஜனம் இல்ல. இந்த சிறையிலிருந்தே வெளியே வரணும்.
அந்த புரட்சியும் மறுபடியும் உள்ளுக்குள்ள நடக்க வேண்டியதுதான் இல்லையா?
அதேதான், நூறுக்கு நூறு.
பயத்திலிருந்தும் லட்சியத்திலிருந்தும் மத்தவங்கள அப்படியே பின்பற்றதிலிருந்து விடுபடுவது.
மிகச்சரியா சொன்னீங்க. வன்முறையான புரட்சி இல்ல, அகப்புரட்சி. சரி, இவ்ளோ விஷயங்கள் பேசியிருக்கோம். இதான் சேர்த்து பார்க்கும்போது கிருஷ்ணமூர்த்தி நமக்கு என்ன சொல்ல வரார்னு சுருக்கமா எப்படி சொல்லலாம்?
எனக்கு என்ன தோணுதுன்னா, உள்ளுக்குள்ள ஒரு புரட்சியோட வாழுங்க, உங்களை நீங்களே கவனிச்சு விழிப்புணர்வோட இருங்க, பயம் இல்லாம இருங்க. இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம், உண்மையான சுதந்திரம், வாழ்க்கையை முழுசா புரிஞ்சுக்கிற வழி. கல்வியோட உண்மையான நோக்கமே இந்த அகப்பயணத்துக்கு உதவுறதா தான் இருக்கணும்னு அவர் அடிச்சு சொல்றார். இதுதான் ஒரு திரும்ப திரும்ப வலியுறுத்துற மையக்கருத்துன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அருமையா தொகுத்தீங்க. அதுதான், இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது இல்லையா? அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துக்கு நாம சேர்த்து வச்சிருக்கிற எல்லாத்துக்கும், நம்ம அறிவு, அனுபவம், காயங்கள், சந்தோஷங்கள், இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கணமும் செத்து போகணும்னு சொல்றார்.
என்னது? செத்து போகணுமா?
ஆமா, அப்போதான் மனசு புதுசா, இளமையா, லேசா இருக்கும். இல்லன்னா இந்த பழைய பாரம் மனச அழுத்திடும், தேங்கி போன கொலை மாதிரி ஆயிடும்.
ஓ, ஓடுற நதி மாதிரி இருக்கணும்னு சொல்றாரு இல்லையா?
அதேதான். அப்போ இந்த கனம் கனமான இறப்பை ஏத்துக்கிறது, அதாவது நேற்றைய கோபத்தையோ சந்தோஷத்தையோ பிடிச்சு தொங்காம இந்த கணத்தை புதுசா அணுகிறது, இத நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிற விதத்துல எப்படி செயல்படுத்தி பார்க்கலாம்?
ம்.
இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த ஆழமான சிந்தனை பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.